தம்பி நீங்க தான் காப்பாற்றணும். அண்ணாமலை கதவை தட்டிய எடப்பாடி எஸ்பி வேலுமணியை உடனே போனில் அழைத்த அமித்ஷா. மருதமலை படத்தில் நடிகர் அர்ஜுன் வடிவேலு காமெடி காட்சிகளில் அர்ஜுனிடம் மல மல நல்லா இருக்கியா மல என வடிவேலு கேட்பது போன்று தற்பொழுது அண்ணாமலை வீட்டின் கதவை தட்டி மல மல நல்லா இருக்கீங்களா என்று எடப்பாடி பழனிசாமி அடிமட்டத்துக்கு இறங்கி வரும் சூழலில் அவருடைய அரசியல் வாழ்க்கை பரிதாபத்தில் உள்ளது. அந்த அளவுக்கு எடப்பாடி அரசியல் சகாப்தம் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆரம்பத்திலிருந்து பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதில் எஸ்பி வேலுமணி உறுதியாக இருந்து வந்தார். காரணம், அவருக்கு டெல்லியின் தயவு தேவை. எஸ்பி வேலுமணி மட்டுமல்லாமல் அதிமுகவில் இருக்கும் அத்தனை முக்கிய தலைவர்களுக்கும் டெல்லி தயவு தேவை என்பதால் பாஜகவுடன் தொடர்ந்து கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று விரும்பி வந்துள்ளனர். ஆனாலும் இவை அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளாத எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியை முறித்து கொண்டு வெளியேறி தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறார். இந்த நிலையில் எஸ்பி வேலுமணி ஜக்கி வாசுதேவ் மூலம் அமித்ஷாவுடன் தொடர்பில் இருந்து வருகிறார். இந்த நிலையில் சமீபத்தில் தன்னுடைய மகன் திருமணத்திற்கு அமித்ஷா நேரில் சந்தித்து டெல்லியில் பத்திரிகை கொடுக்க சென்றார் எஸ்பி வேலுமணி. அதற்கு அமித்ஷா வரும் மார்ச் இறுதிக்குள் உங்களிடமிருந்து நல்ல செய்தியை எதிர்பார்க்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். அதாவது அதிமுகவில் சசிகலா, ஓபிஎஸ் இவர்கள் அனைவரையும் இணைக்க வேண்டும் என்கின்ற நல்ல செய்தியை எதிர்பார்க்கிறேன் என்று அமித்ஷா எஸ்பி வேலுமணியிடம் தெரிவிக்க, அதற்கு நீங்கள் எதிர்பார்க்கிற நல்ல செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது என் கடமை என்று எஸ்பி வேலுமணி உறுதியளித்து டெல்லியில் இருந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் எஸ்பி வேலுமணி மகன் திருமணத்திற்கு முதல் நாள் எஸ்பி வேலுமணியை தொலைபேசியில் அழைத்த அமித்ஷா, மணமக்களுக்கு வாழ்த்துக்கள், என்னால் திருமணத்திற்கு வர முடியவில்லை, என் சார்பாக அண்ணாமலை நாளை திருமணத்திற்கு வருவார், அவரிடம் மற்ற விஷயங்களை பேசிக்கொள்ளுங்கள் என்று அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலை மற்றும் பாஜக தலைவர்கள் எஸ்பி வேலுமணி இல்ல திருமண நிகழ்வில் கலந்து கொண்டபோது எடப்பாடி தவிர்த்து அதிமுகவில் இருக்கும் அனைவரும் பாஜகவுடன் திரைமறைவில் நெருக்கமாக இருந்துதான் வருகிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமானது. தற்பொழுது எடப்பாடியின் அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாகும் வகையில் எடப்பாடியை அதிமுகவில் இருந்து வெளியேற்றிவிட்டு சசிகலா, ஓபிஎஸ் ஆகியோரை இணைக்கும் வேலையை எஸ்பி வேலுமணி கச்சிதமாக முடித்துவிட்டார். மேலும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க அனைத்து ஏற்பாடுகளும் நடந்துவிட்டது. அந்த கூட்டணியில் டிடிவி தினகரன் தொடர சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள் எஸ்பி வேலுமணி தரப்பு. அந்த வகையில் தற்பொழுது எடப்பாடியை காப்பாற்ற வேண்டுமென்றால் அது அமித்ஷா கையில் தான் உள்ளது என்பதால் தொடர்ந்து அமித்ஷாவை சந்திக்க பலமுறை முயற்சித்தும் எடப்பாடிக்கு அனுமதி கிடைக்கவில்லை. இந்த நிலையில் அண்ணாமலைக்கு தூதுவிட்டு அவரின் வீட்டு கதவை தட்டி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்கின்ற தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதாவது பாஜகவுடன் கூட்டணிக்கு தயார், மேலும் பாஜக சொல்வது போன்று ஓபிஎஸ்ஐ மட்டும் இணைத்துக் கொள்கிறேன், சசிகலா வேண்டாம், அதே போன்று டிடிவி தினகரன் கூட்டணிக்கு வேண்டாம் என்று எடப்பாடி தெரிவிக்க, அதற்கு அண்ணாமலை தரப்பிலிருந்து எங்க கையில் எதுவுமே இல்லை, எல்லாம் டெல்லி தலைமை கையில் இருக்கிறது என்று வீட்டு கதவை தட்டிய எடப்பாடி தரப்பை திருப்பி அனுப்பிவிட்டார்களாம். இதன் நிலையில் வரும் ஏப்ரல் மாதம் எடப்பாடி அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிட்டு ஓபிஎஸ் சசிகலா இணைத்து பாஜகவுடன் அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்படும் என்கின்றது அரசியல் வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.